إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وقال الله تعالى: المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்லஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரினுடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், ஈமான் கொண்டு நல்லறங்கள் புரிந்த நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக வெள்ளிக்கிழமையினுடைய அளவிலா நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக இறை தூதர் காண்பித்து தந்த வழிகாட்டல்படி ஹுத்துபா என்னும் பிரசங்கம் துவங்குவதற்கு முன்பாகவே பள்ளிவாசலுக்குள் வந்து காணிக்கை தொழுகை 2 ரக்காத்தை தொழுதுவிட்டு பிரசங்கத்தை எதிர்பார்த்து செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நிலவட்டுமாக. நம்மை படைத்து பரிபாலித்து கண்காணித்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை அஞ்சி வாழும்படி முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். ஊசீக்கும் வ ஈயாய அவ்வலம் பி தக்வல்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, சிறார்களே, மனித வாழ்வில் இன்றியமையாதவை என்று சில விஷயங்கள் உள்ளது. தமிழிலே இன்றியமையாதவை என்று கூறினால் அதற்கு என்ன பொருள்? மிக மிக முக்கியமான ஒன்று. அது இல்லாமல் அவனால் வாழ முடியாது என்பதற்கு இன்றியமையாதவைகள் என்று தமிழிலே கூறுவார்கள்.
நம்முடைய வாழ்க்கையில் சில அம்சங்கள் இன்றியமையாதவைகளாக இருக்கின்றன. அந்த அதி முக்கியமான பட்டியலில் மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான நீர், காற்று, ஆகாரம் இவைகளெல்லாம் இன்றியமையாதவைகள் என்று நாமெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான அம்சமும் உள்ளே இணைந்து விடுகிறது. இன்றியமையாதவைகளுடைய பட்டியலிலே நீர், காற்று, ஆகாரம் இவைகள் சொல்லப்பட்டாலும் இன்னொரு முக்கியமான ஒரு அம்சம் அதற்குள் மறைந்திருக்கிறது. அது இல்லாமல் மனிதன் உயிர் வாழ முடியாது என்கின்ற சொல்லுகின்ற அளவுக்கு அந்த அம்சம் அடங்கியிருக்கிறது. இன்றியமையாதவைகளுடைய பட்டியலிலே சேருகின்ற அந்த அம்சம் என்ன? இன்றைக்கு மனிதனை பாடாய் படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பணம் என்கின்ற பொருளாதாரம். மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே பெரும் பகுதி பொருள் உழைப்பதற்கு, பொருள் ஈட்டுவதற்கு, உழைப்பதற்காக வேண்டியே தன்னுடைய வாழ்க்கையில் பெரும் பகுதியை கழிக்கிறான் என்று சொல்வதை விட, மனிதன் வாழ்வதற்கே பொருள் ஈட்டுவதற்கு தான் என்று சொல்கின்ற அளவுக்கு இளமையிலே துவங்குகின்ற அந்த சம்பாதிக்கின்ற அந்த நிலை காலம் கடந்து தள்ளாத வயதில் கூட, முதுமையில் கூட உழைக்கின்ற எத்தனையோ மனிதர்களை நாம் பார்க்கிறோம். நெடுஞ்சாலையில் வாகனம் செல்கின்ற பொழுது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், திடீரென்று விசில் அடிக்கின்ற சப்தம் கேட்கும். அந்த இடத்துல ஒரு ஹோட்டல் இருக்கும். ஒரு தள்ளாத வயசுல ஒரு முதியவர் கையிலே ஒரு விளக்கை வைத்து கொண்டு வாகன ஓட்டிகளுக்கு உள்ள ஹோட்டல் இருக்கு அப்படின்னு அடையாளப்படுத்துவார். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவங்களுக்கெல்லாம் வயசு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 65க்கு மேலே இருக்கும். அவர்களால் அந்த நேரத்தில் அந்த வயசில் அதை தவிர எந்த உழைப்பும் செய்ய முடியாது என்ற காரணத்தினால் நெடுஞ்சாலை ஓரங்களில் உணவகங்களுக்கு வழிகாட்டக்கூடிய முதியவர்களை நாம் பார்ப்போம். இளமையில் துவங்குகின்ற பொருளீட்டுகின்ற அந்த நிலை முதுமை வரைக்கும் செல்வதை நாம் பார்க்கிறோம். மனிதன் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காகவே வாழ்கிறானோ என்ற எண்ணம் கூட நமக்கு தோன்றுகிறது. மனிதனுடைய வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை ஏதோ ஒரு வகையில் பணம் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
ஒரு அழகாக புதுமொழி ஒன்று சொல்லுவார்கள், கல்லறை முதல் கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவை என்று சொல்லுவார்கள். 100% சரியான வார்த்தை. ஒரு குழந்தையை நல்லா தாய் பெற்றெடுத்து அதை வெளியேற்றணுன்னாவே அதுக்கு பொருளாதாரம் தேவை. எல்லாம் அடங்கி முடிந்ததற்கு பிறகு அடக்கம் செய்யணும்னா அதற்கும் பொருளாதாரம் தேவை. நீங்கள் காயல்பட்டினத்தினுடைய பல பகுதிகளிலே விளம்பரமாக பார்த்திருப்பீர்கள். ஜனாசா சேவை குழு அப்படின்னு ஒரு குழு இருக்கும். நோட்டீஸ் பள்ளிவாசல்ல ஒட்டியிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. ஜனாசா சேவை குழு. யதார்த்தமாக அதை படித்து பார்க்கின்ற பொழுது இந்த பணத்தினுடைய வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியுது. ஒரு அழகாக புதுமொழி சொல்லப்பட்டது போல, கருவறையிலிருந்து கல்லறை வரை சில்லறை தேவை என்று சொல்லப்பட்டதை போல அந்த ஜனாசா சேவை குழுவில் விளம்பரம் ஒட்டப்பட்டிருந்துச்சு. ஜனாசா நல்லடக்கத்திற்கு எங்களை அழைத்தால் நாங்கள் வந்து நல்லடக்கம் செய்துவிட்டு செல்கிறோம் அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதில் அப்படியே பட்டியல் போடுறாங்க. குடி வெட்டுபவருக்கு இவ்வளோ, கஃன் துணியினுடைய சார்ஜ் இவ்வளோ, இதுக்கு கட்டை வாங்கிறதுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி டோட்டலை பார்த்தோம் அப்படின்னா 7500 ரூபா இருந்தால் தான் ஒரு ஜனாசாவையே நல்லடக்கம் செய்ய முடியும் என்ற சூழலில் மனித வாழ்க்கையில் பொருள் ஈட்டுவது மிக மிக அத்தியாவசியமான ஒன்று என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம், அறிந்து வைத்திருக்கிறோம். பணம் இல்லாமல் ஒன்றும் இல்லை. ஒரு ஆன்மீக சொற்பொழிவை நிகழ்த்துவதற்காக வேண்டி ஒருத்தர் வருகிறார், அற்புதமாக பேசுகிறார். பணம் என்ன பணம், பேச்சு முடித்ததற்கு பிறகு அவருக்கு ஃபீஸ் கொடுக்கப்படுகிறது, அவர் வருவதற்கு செலவுக்கு பணம், அவர் தங்குவதற்கு அறைக்கு பணம் தேவை. பணத்தை பற்றி சொல்லுவதற்கே இன்றைக்கு சொற்பொழிவாளர்களுக்கு பணம் தரக்கூடிய சூழலில் பணத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் எல்லாம் வழங்கி வைத்திருக்கிறோம். இதை சொல்லப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம், சென்ற வாரம் மனிதன் புலம்புகிறான் என்ற அந்த தலைப்பிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏழ்மை நிலையை பற்றி நாம் சொன்னோம். சஹாபாக்களுடைய கஷ்டப்பட்ட நிலைமைகளை பற்றி நாம் சொன்னோம். இதை வைத்து யாரும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கம் எல்லோரையும் ஏழையாக வாழச் சொல்கிறது. பட்டினியாக ஒன்றுமே இல்லாத பராரியாக கிழிந்த ஆடை உடுத்தி கொண்டு நீங்கள் வாழ வேண்டும் என்று முஸ்லிம் இஸ்லாமிய சமுதாயம் கூறுவது என்று நீங்கள் எல்லாம் தவறாக எண்ணிவிடக்கூடாது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போதே பாரம்பரியமிக்க குடும்பத்திலே பிறந்தவர்கள். இந்த ஏழ்மையை அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். கியாமத்து வரை வருகின்ற மக்களுக்கு படிப்பினையாக பாடமாக இருக்க வேண்டும் என்ற அண்ணலாரை அல்லாஹ் உருவாக்கிய காரணத்தினாலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றும் இல்லாமல் ஏழையாக வாழவில்லை, எல்லாம் கொடுத்து எளிமையாக வாழ்ந்தார்கள். ஆனால் பெருமானார் அவர்கள் செய்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? தங்களை சுற்றி இருக்கின்ற நபித்தோழர்களை வசதியானவர்களாக வாழச் சொல்லி இருக்கிறார்கள். ஒருத்தர் வராரு, அல்லாஹுவின் தூதரே, என்கிட்ட நிறைய கேஷ் இருக்கு, நிறைய வசதி இருக்கு, நான் இறந்ததற்கு பிறகு நிரந்தர வருமானம் எனக்கு வருவதற்கு ஃபிக்ஸட் டெபாசிட் நான் செய்ய விரும்புகிறேன். அவர்கள் கூறிய கேட்ட ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து பேங்கில் போட்டு வச்சு சாப்பிட்ற ஃபிக்ஸட் டெபாசிட் அல்ல. அல்லாஹ் கூறுவான் அல்லவா, ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரா, ஒரு அருமையான வியாபாரத்தை உங்களுக்கு நான் கற்றுத் தருகிறேன். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் மூலமாக ஆஃப்டர் ஆல் மாதம் மாதம் கொஞ்சம் வருமானம் வரும். ஆனால் இன்னொரு ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்கு, அதற்கு எந்த வங்கியும் இல்லை. சுருக்கமாக சொல்ல போனால் பேங்க் ஆஃப் கபிர்ஸ்தான் என்று பெயர் அழைக்கலாம். அந்த வங்கி மரணத்திற்கு பிறகு நம்ம வருவதற்கு சில ஃபிக்ஸட் டெபாசிட்டுகளை மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. அதை கூட எல்லாத்தையும் வாரி வழங்கிட்டு நாம் ஓட்டாண்டியா இருக்கணும்னு மார்க்கம் சொல்லல. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய தனி சிறப்பே என்ன? அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான். உனக்கு அல்லாஹ் வசதி கொடுத்திருந்தால் நீ ஆடம்பரம் அல்ல, ஆடம்பரத்தை தவிர்த்து விட்டு நீ நல்ல சந்தோஷமாக நல்ல வாகனத்தை வைத்து கொண்டு நல்ல ஆடை அணிந்து கொண்டு நல்ல உணவை புசித்து கொண்டு வாழலாம். இஸ்லாம் தடை சொல்லவில்லை. ஒருத்தர் வராரு, நிறைய பணம் இருக்கு, நான் வாரி வாரி வழங்க விரும்புகிறேன் என்று பெருமானார் அவர்களிடத்திலே கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எல்லாத்தையும் கொடுத்துட்டா உன் பிள்ளைகள் கையேந்துவார்களா என்று கேட்டார்கள். எல்லாத்தையும் பள்ளிவாசலுக்கு ஃபீ சபீலில்லா அல்லாஹ்வினுடைய பாதைன்னு கொடுத்துட்டா உன் பிள்ளைகள் கையேந்துவதை விட நீ அவர்களை செல்வ நிலையிலே தேவையற்றவர்களாக அவர்களை சுயமரியாதையோடு வாழக்கூடிய நிலையிலே நீ விட்டு செல்வது சிறந்தது என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம்.
இஸ்லாம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வலியுறுத்துகிறது. இஸ்லாத்தினுடைய கடமைகளை பார்த்தால் உங்களுக்கு ஆச்சரியம் ஒரு ஆச்சரியம் வெளிப்படும். இஸ்லாம் 5 கடமைகளை கூறியிருக்கிறது. கலிமாவை தவிர்த்து விட்டு 4 கடமை. இந்த 4 கடமையில 2 கடமை எல்லா மக்களும் செய்ய முடியாது. 2 கடமைகள் இருக்கிறது அன்பு உறவுகளே, அதை நீங்களும் நானும் சாதாரண மக்கள் செய்ய முடியாது. அதை செய்யணும்னா பொருளாதாரம் தேவை, அதை செய்யணும்னா பண வசதி தேவை. ஜகாத் என்கின்ற கடமை. இந்த ஜகாத் கடமையாக்கியதன் மூலமாக இந்த உலகத்திற்கு முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் இறைவன் கூறிய செய்தி என்ன? நீங்கள் ஜகாத்து கொடுப்பவர்களாக மாறணும் அப்படின்னா நீங்கள் பொருளீட்டி சம்பாதிக்க வேண்டும். அந்த பொருளீட்டி சம்பாதித்து நீங்கள் உழைப்பவர்களாக மாறி நீங்கள் உயர்ந்த நிலையிலே வந்து மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று மார்க்கம் ஜகாத்தை கடமையாக்கியதன் மூலமாக இந்த உலகத்திற்கு ஒரு கருத்தை சொல்கிறது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் பள்ளிவாசலுக்குள் செல்வார்கள். தொழுகை இல்லாத நேரத்தில் யாராவது இருந்தால் சாட்டை எடுத்து விளாசி வெளியே போ. இஸ்லாமிய மார்க்கத்தில் சோம்பேறிகளுக்கு இடம் இல்லை. நீ உழைப்பது, நீ அன்றாடம் கூடி வாங்குபவனாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை. நீ உழைத்து சம்பாதிக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பிலே ஹலால் கலந்திருக்க வேண்டும் என்ற ஒற்றை செய்தியை தான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. எல்லாம் அல்லாஹ் பார்த்து கொள்ளுவான். உமர் அலி அல்லாஹ் கேட்பதாக வரலாற்றிலே துணுக்குகளை பார்க்கிறோம். தொழுகை இல்லாத நேரத்தில் யாராவது பயபக்தியோடு பள்ளிவாசலிலே இருந்தால் சாட்டை எடுத்து விளாசுவார்கள். உனக்கு பணமும் கேஷும், அதாவது நாம் புரிஞ்சிக்கிறதுக்காக வேண்டி சொல்றேன், வானத்திலிருந்து கொட்டாது, நீ உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று விரட்டுவார்கள் என்ற அந்த செய்தி நமக்கு எதை வலியுறுத்துகிறது? இஸ்லாமிய மார்க்கம் உழைப்பை வலியுறுத்துகிற மார்க்கம், உழைத்து வாழுங்கள் என்று சொல்லுகின்ற மார்க்கம். இந்த பணம் சம்பாதிப்பது, பொருள் ஈட்டுவது, இவைகளெல்லாம் வெறும் உலகம் சம்பந்தப்பட்டது மட்டும் மற்றவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்திலே பணம் சம்பாதிப்பதும் ஒரு இபாதத், அதை செலவு செய்வதும் ஒரு வணக்கம் என்று சொன்ன ஒரே ஒரு மார்க்கம், ஒரே ஒரு ரிலீஜியன் இந்த உலகத்திலே இஸ்லாம் மட்டுமே.
பணம் சம்பாதிப்பது இபாதத். நம் மனைவி மக்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி நாம் என்ன தொழில் செய்தாலும் சரி, அது ஹலாலாக இருந்து அந்த தொழில் செய்யப்படுமேயானால் எப்படி தொழுகைக்கு நன்மைகள் கிடைக்கிறதோ, எப்படி மற்ற இபாதத்துகளுக்கு கூடி கொடுக்கப்படுகிறதோ, அதே போல உழைப்பும் ஒரு இபாதத் என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாத்தினுடைய தனிச்சிறப்பே அதான். உழைத்து வாழுங்கள். உங்களோட உழைப்பிலே உங்களுடைய மனைவி மக்களும் உண்ணுகின்ற அந்த உணவு, அவர்களுக்காக வேண்டி நீங்கள் செலவு செய்யப்படுகின்ற அந்த பொருளாதாரம் எல்லாம் இபாதத்திலே சேரும் என்று மார்க்கம் சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். நல்ல திடகாத்திரமான ஒரு இளைஞர், நல்ல ஆரோக்கியமான ஒரு இளைஞர் அந்த பக்கம் போறார். ஆளை பார்த்தீங்கன்னா வாட்ட சாட்டமா இருக்கார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே நபித்தோழர்கள் கூறுகிறார்கள், ச்சே, எவ்வளோ அற்புதமான நல்ல வாட்ட சாட்டமான இளைஞனாக இருக்கிறான், நல்ல ஆரோக்கியமா ஃபிட்னஸா இருக்கிறானே, இந்த இளைஞன் அல்லாஹுவினுடைய பாதையிலே போருக்கு வந்தால் எவ்வளவு சிறந்ததாக இருக்கும் என்று ஒரு கமெண்ட் செய்கிறார்கள். அந்த இளைஞனை பார்த்து, அவனுடைய அந்த உடல் வலிமையை பார்த்து சஹாபாக்கள் செய்கின்ற கமெண்ட் என்ன? இவ்வளவு வாட்ட சாட்டமா இருக்கிறானே, இவன் மட்டும் போருக்கு வந்தால், இந்த ஃபீ சபீல் இல்லான்னு அரபியில் ஒரு வார்த்தை இருக்கு, இது வந்து வெறும் போருக்கு போறது மட்டும் ஃபீ சபீல் இல்லா இல்லை, போய் சத்தியத்துக்கு எதிராக அசத்தியத்திற்கு எதிராக சத்தியத்திற்கு துணையாக போரிடுவது மட்டும் ஃபீ சபீல் இல்லா இல்லை. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? வெறும் போருக்கு செல்வது மட்டும் அல்லாஹ்வினுடைய பாதை என்று எண்ணிக்கொண்டீர்களா? வயின் கான ஹரஜ யஸ்ஆ, அவன் தன் குடும்பத்தாருக்கு உழைப்பதற்காக வேண்டி பொருளீட்டுவதற்கு வெளியிலே செல்கிறானே, அதுவும் ஃபீ சபீலில்லா. வயின் கான ஹரஜ யஸ்ஆ, அவன் பொருளீட்டுவதற்காக வேண்டி தன் கரம் பிடித்திருக்கக்கூடிய மனைவியும் மக்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஓடாய் தேடுகிறானே, ஓடாய் தேய்கிறானே, இந்த குடும்பத் தலைவன் செல்லுகின்ற பாதை ஃபீ சபீலில்லா என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இது ஒரு இபாதத். காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறீர்களோ, நீங்கள் இந்த உழைப்போடு இந்த வார்த்தையும் சேர்த்து கொண்டு உடையுங்கள், நான் செய்வது இபாதத்.
தொடர்ந்து பெருமானார் அவர்கள் பேசுவார்கள், ஒயின் கான ஹரஜ ஃபி ஷைஹைனி கபீரைனி, அவனுடைய வயதான பெற்றோர்கள் வீட்டிலே அவனுடைய பராமரிப்பிலே இருக்கிறார்களே, அவர்களுக்கு செலவு செய்வதற்காக, அவர்களுக்கு மருத்துவத்திற்காக, அவர்களுடைய உணவுக்காக, அவர்களை பராமரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒருவன் சென்றாலும் அதுவும் அல்லாஹுவினுடைய பாதை என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இதுவரைக்கும் சரியாக சென்ற பாதை கடைசியில கண்டிஷன்ஸ் அப்ளை என்று ஒரே ஒரு வார்த்தை இஸ்லாம் சொல்லுகிறது. சில விளம்பரம் நீங்க விளம்பரத்தை பார்த்துருப்பீங்க. ஒரு காருடைய போட்டோவை போட்டு 1,00,000 ரூபான்னு பெருசா எழுதியிருப்பாங்க. வாயை பிளந்து கொண்டு அதை படித்து பார்த்தால் கடைசியில கண்ணுக்கு தெரியாத இடத்துல கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு போட்டிருப்பான், நிபந்தனைக்கு உட்பட்டது. அதே போல நான் சொன்ன எல்லா விஷயங்களும் நிபந்தனைக்கு உட்பட்டது. ஹலாலாக நீங்கள் உழைப்பது அல்லாஹினுடைய பாதையிலே செல்வதற்கு சமம். உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் உழைப்பது அது எந்த உழைப்பாக இருந்தாலும் சரி, ஒரு சிறு பொருளை வைத்துக்கொண்டு வெயிலிலே நீங்கள் அலைந்து அலைந்து விற்பனை செய்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு சொற்ப வருமானத்தில் நீங்கள் வாழ்ந்தாலும் சரி, அதுவும் அல்லாஹினுடைய பாதை. நீங்கள் ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு ஒயிட் காலர் ஜாபாக உழைத்தாலும் சரி, சில பேர் தவறாக புரிஞ்சுப்பாங்க, உழைக்கிறது அப்படின்னா வெறும் வண்டியை தள்ளிக்கிட்டு வேர்வையில் நினைக்கிறது இல்லை, அது அவங்களுக்கு வாய்க்கப்பட்ட நசீவு. ஏசி ரூம்ல உட்கார்ந்து கொண்டு வெறும் கணினியை இயக்கி கொண்டு உழைத்தாலும் அதுவும் அல்லாஹினுடைய பாதை. காரணம், குடும்பத்திற்காக வேண்டி நாம் உழைக்கிறோம். கண்டிஷன்ஸ் அப்ளை என்னங்க? ஒரே ஒரு கண்டிஷன் தான். அந்த உழைப்பு மார்க்கம் வரையறுக்கப்பட்ட அந்த நிபந்தனைகளுக்குள்ள இருக்கணும். சுருக்கமாக சொல்ல போனா ஹலாலான வருமானமாக இருக்கக்கூடாது. சில தோழர்கள் இன்றும் சில நண்பர்கள் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், ஹராம்னா வெறும் வட்டியை மட்டும்தான் ஹராம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கிடையாது, வெறும் வட்டி மட்டும்தான் இன்றைக்கு ஹராம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தான் இன்றைக்கு நிறைய பாவம் சமூகத்திலே நடக்கிறது. வட்டி வாங்குவியா என்று கேட்டால் இல்லை இல்லை ஹராம் என்று சொல்வார்கள். தன் உடன் பிறந்த சகோதரனுடைய சொத்தை அபகரித்திருப்பார்கள், அது ஹராமு. பக்கத்து வீட்டுக்காரனுடைய இடத்துல ஒரு ஜானை எடுத்தாலும் அது ஹராமு. வியாபாரத்திலே மோசடி செய்தால் அது ஹராம். இப்படி ஹராம் என்று சொன்னால் வெறும் ஃபைனான்சியல் ரீதியாக வெறும் வட்டி அது மட்டும் ஹராம் என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. பொய் சொல்லி வியாபாரம் செய்து அதன் மூலமாக பொருள் ஈட்டினால் அது ஹராம். கலப்படம் செய்தால் அது ஹராம். பாய் இது எப்படி வந்து எப்போ வந்த சரக்குன்னு கேட்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி உள்ள சரக்கை கூட நேற்று தாங்க வந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அப்படின்னு பொய் சொல்லி விற்பது ஹராம்.
இது எல்லாம் ஹராமிலே சேர்ந்தது. கண்டிஷன் சப்ளை என்ன? உழைப்பதை இஸ்லாம் ஊக்குவிக்கிறது. நம்முடைய உழைப்பு ஒரு அல்லாஹினுடைய பாதையிலே செல்வதற்கு சமம் என்றும் மார்க்கம் சொல்கிறது. ஒரே ஒரு நிபந்தனை, அந்த உழைப்பு ஹராம் உள்ள மிக்ஸ் ஆயிடக்கூடாது. நீ செய்யக்கூடிய தொழில் அது என்ன தொழிலாக இருக்கட்டும், மார்க்கத்துக்கு முரணான புறம்பான மற்றவர்களுடைய ஏமாத்தி பிழைக்கின்ற இந்த பிழைப்பும் ஹராமானது. ரியல் எஸ்டேட் அதிபர்கள் எல்லாம் நிறைய இருப்பாங்க. அதில் எத்தனை சகோதரர்கள் வந்து அந்த தொழிலை நேர்மையாக செய்கிறார்கள் என்று பார்த்தால், அப்படி பொய் சொல்லி இல்லாத ஒன்றை நீங்கள் தலையில் கட்டினீங்கனாலும் அதுவும் ஹராம் தான். அதே மாதிரி டூ வீலரை வாங்கி விற்கக்கூடிய சகோதரர்கள் இருப்பார்கள். யார் இருந்தாங்கன்னா கோச்சிக்க வேணாம். இது எல்லாம் ஹராமுடைய பட்டியலில் சேருது. உள்ளதை உள்ளபடி சொல்லுங்கள். ரிசுக்கு உங்களுக்கு இருந்தால் நடக்கும், இவ்வளவுதான். அப்போ இத்தனை விஷயங்களையும் சேர்த்து நம்முடைய அந்த உழைப்பு தூய்மையானதாக இருக்கும் என்று சொன்னால், இதுதான் கண்டிஷன் அப்ளை. எந்த மார்க்கத்திற்கு புறம்பான செயல் செய்யக்கூடாது, பொய் இருக்கக்கூடாது, ஏமாற்று வேலை இருக்கக்கூடாது, கலப்படம் இருக்கக்கூடாது. இதை தவிர்த்து விட்டு நம் உழைப்பு சரியாக இருக்கும் என்று சொன்னால் நம் செல்லுகின்ற பாதை சுவன பாதை. அதோடு சேர்த்து இபாதத் தொழுகையும் இருந்துவிட்டால் நாம் தான் சொர்க்கத்திற்கு அனந்தரக்காரர்கள் என்பதை புரிந்து கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் உழைத்து வாழ்ந்து அந்த உழைப்பிலே உயர்ந்து மற்றவர்களுக்கு கொடுத்து வாழுகின்ற ஒரு பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவினுடைய முதல் பிரசங்கத்தில் உழைப்பை ஊக்குவிக்கும் இஸ்லாம் என்ற அந்த கருப்பொருளை மையமாக வைத்து பொருள் ஈட்டுவதையோ, அப்படி பொருள் ஈட்டி அதன் மூலமாக சுகபோகமாக வாழ்வதையோ, நல்ல வீடு கட்டி வாழ்வதையோ, நல்ல வாகனத்தை வாங்கி அந்த வாகனத்திலே பயணிப்பதையோ இஸ்லாம் ஒருபொழுதும் தவறாக கூறியதே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையை தாங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். அதே நேரத்தில் தங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய நபித்தோழர்களை பெருமானார் அவர்கள் கண்ணியமானவர்களாக உருவாக்கினார்கள். வரலாறிலே பார்க்கிறோம் ஆச்சரியமான ஒரு செய்தி.
மக்காவில் தொடர்ந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களை முஹாஜிர்கள் என்று சொல்லுவோம். அவர்களுக்கு வாருங்கள் வாருங்கள் நாங்கள் அடைக்கலம் தருகிறோம் என்று சொன்ன மதீனத்து வாசிகளை அன்சாரிகள் என்று சொல்லுவோம். ஒருத்தர் வருகிறார், கேட்கிறார், அன்சாரி கேட்கிறார், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்? அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையிலே மதீனத்து மக்கள் இருந்தார்கள். அவர்கள்தான் அன்சாரிகள். உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்? ஒரு நீண்ட வரலாறு. வந்தவர் கேட்ட பதில் என்ன, சொன்ன பதில் என்ன தெரியுமா? ரொம்ப சந்தோஷங்க, இங்கே மார்க்கெட் எங்கே இருக்கு காமிங்கன்னு சொல்லி சென்றார். கையில் ஒன்றும் இல்லாமல் சில தீனார்களை வைத்து கொண்டு உழைத்தார், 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 மல்டி மில்லியனராக மாறினார் என்று வரலாறு கூறும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அந்த பெயருக்கு சொந்தக்காரர். ஆம் அன்பு தோழர்களே, உழைப்போம். அந்த உழைப்பில் எந்த பாரபட்சமும் இருக்கக்கூடாது. உழைத்து வாழணும். நம் உழைப்பிலே, நம் அரவணைப்பிலே, மனைவி மக்கள் நம்முடைய உணவிலே நாம் உழைத்து சம்பாதித்த உணவை அவர்கள் சாப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் அதுவும் ஒரு சதகா, அல்லாஹ்வினுடைய பாதை என்பதை மறந்து விடாதீர்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் உழைத்து வாழ்கின்ற பாக்கியத்தை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இப்போ ஜும்மா தொழுகிறோம். நம் கண் முன்னால் இந்த பள்ளியினுடைய உள்ள அரங்கம் தெரிகிறது. ஆனால் மேலே எத்தனை பேர் தொழுகிறாங்க, சைடில் எத்தனை பேர் தொழுகிறாங்க நமக்கு தெரியாது. அப்போ நம்மளுடைய மஹல்லாவை பொறுத்த வரைக்கும் பள்ளிவாசல் கண்டிப்பாக விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் பள்ளிவாசல் விரிவாக்கம் செய்யணும் என்ற நோக்கத்திலே ஜமாத்தார்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். வெளியிலே விளம்பரத்தை பார்த்திருப்பீர்கள். உங்களால் முடிந்த பங்களிப்பு, அது எந்த பங்களிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஷேர் ஹோல்டராக அதில் சேரணும். இன்றைக்கு அதெல்லாம் ஃபேமஸாக நம்ம பேசுவோம், ஷேர் ஹோல்டர். இது ஒரு ஷேர் ஹோல்டர் தான். உங்களால் ஒரு பங்கு 2000 என்று நிர்ணயித்திருக்கிறார்கள். எவ்வளவு கொடுக்க முடியுமோ அந்த ஷேர் ஹோல்டராக நீங்கள் சேரலாம். இதனுடைய பயனை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கண்டிப்பாக அற்பமான இந்த உலகத்தில் நாம் இன்ட்ரெஸ்ட்னு பேசுகிறோமே, அதெல்லாம் ஒரு முசீபத். அல்லாஹ் பல மடங்கு அதை பெருக்கி தரக்கூடியவன் என்பதை புரிந்து கொண்டு நம் பள்ளி விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும். இதே போல இந்த ஜும்மா கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரத்திலே மக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஒரு காட்சியை பார்க்குகின்ற பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும். அதற்காக வேண்டி இந்த அறிவிப்பு செய்யப்படுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள் இதில் கூடுதல் முக்கியத்துவம் தர வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். தாராளமாக வழங்குங்கள், பள்ளியை விரிவாக்குகின்ற அந்த பணியிலே கரம் சேருங்கள் என்று நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் நலவிலே ஒன்றிணைப்பானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன்.